முன்னாடி ஒரு டிஎஸ்பி ஒருத்தர் இருந்தாரு பிரகாஷ் சொல்லிட்டு அவர் தான் வந்து இது எப்படின்னா காசு வாங்கிட்டு பண்ணிட்டு அப்புறம் நாங்களுமே வந்து வேற வழியே இல்லாம லஞ்சம் கொடுக்குறது தப்புன்னு தெரிஞ்சுமே ஊர் மக்கள் வேற வழியே இல்லாம ஒவ்வொரு குடும்பத்திலயும் ஐநூறு ரூபாய் கலெக்ட் பண்ணி ஒரு முப்பது குடும்பத்துல வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் கலெக்ட் பண்ணி டிஎஸ்பி முன்னாடி இந்த டிஎஸ்பி பிரகாஷ் போய் நாங்க கூட கொடுத்தோம் லஞ்சம் கொடுக்குறது தப்புன்னு தெரிஞ்சு எனக்கு வேற வழியே தெரியல கோயில இடத்தை மீக்கணும்னா லஞ்சம் கொடுத்தாலும் மீக்க அப்படின்னு சொல்லிட்டாங்க அதனால அவர்கிட்ட கூட பதினஞ்சாயிரம் ரூபாய் நாங்க லஞ்சம் கொடுத்தோம் கொடுத்து அதுக்கப்புறம் நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணி எஸ்பி ஆஃபீஸ் என்கொயரி பண்ணியும் திரும்பவும் இந்த இடத்த எடுக்கல இப்ப திரும்ப திருவிழா இருபத்தி ஆறாம் தேதி திருவிழா திருவிழா வருது இருபத்தி ஆறாம் தேதி திருவிழாவுக்கு நாங்க என்ன கேக்கிறோம் அந்த கம்பி ஆக்கிரமிப்பு எடுத்து கொடுத்துட்டு கோயில் நிர்வாகத்தை வந்து பொதுமக்கள் ஒப்படைங்க திருவிழா நடத்தணும்னு நாங்க கேட்கலாம் இல்ல ஒரே ஒரு ரவுடி அவர் சொல்றதா இந்த கவர்மெண்ட் அரசு அரசு அதிகாரிகள் எல்லாம் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி நிக்கிறாங்க என்ன சொல்றாங்கன்னா திருவிழா முடியட்டும் பாத்துக்கலாம் திருவிழா முடியட்டும் பாத்துக்கலாம் அப்படிங்க ஆறு மாசத்துக்கு முன்னாடி நம்ம திருவிழாலையும் இதே மாதிரி சொல்லி தான் திருவிழா நிப்பாட்டினாங்க இப்ப நாங்க என்ன கேக்குறோம்னா இந்த அடை ஆரமிப்பு அகற்றுறது என்ன பிரச்சனை இந்து அங்கு துறை வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு பில்லு கொடுத்துருக்காங்க இந்த அறநிலை சம்பந்தம் இல்லாம இடத்துக்கு இந்து இந்த கொடுத்திருக்காங்க எவ்வளவு லஞ்சம் இருக்க எக்ஸிகூட்டிவ் ஆஃபீஸர் வந்து லஞ்சம் வாங்கிட்டு இந்து அறத்துறைக்கு சம்பந்தம் இல்லாத இடத்துக்கு வாங்குன காசு லஞ்சமா வாங்கிருக்காங்க அது காரைக்குடியில பாண்டி முனீஸ்வரன் கோயில் இந்த கோயில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏக்கர் உள்ள இடம் இது வந்து ஒரு மூணு தலைமுறையா நாங்க இங்க சாமி கும்பிட்டு இருக்கோம் இந்த மூணு தலையா சாமி கும்பிட்டு இருக்க இந்த கோயில திடீர்னு ஒரு ரவுடி உள்ள புகுந்து நாற்பது சென்டு கிட்ட உள்ள நிலத்தை வந்து திடீர்னு அடைச்சு கோயில் இருக்க பூசாரி அடிச்சு விரட்டி இந்த சாதியெல்லாம் பறிச்சுக்கிட்டு இடத்த வந்து அடைச்சி இதுக்காக ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து போராடி ஆறு மாசமா போராடி தாசில்தார்ட்ட ஒரு ஆர்டர் வாங்கிட்டோம் என்னன்னா இந்த நிலத்துல அடைச்சிருக்க ஆக்கிரமிப்பு அலட்டணும் உடனடியாக கோயில் நிர்வாகத்தை ஊர் ஊர்மக்கிட்ட ஒப்படைக்கணும்னு ஆர்டர் வாங்கிட்டோம் வந்து தாசில்தார் ரெண்டு எஸ்ஐ கைது ஊர் மக்கள் போட்டுருக்காங்க அதை அடைச்சவங்களும் கருத்து போட்டுருக்காங்க ஆனா ஒரு வருஷம் ஆச்சு கிட்டத்தட்ட எட்டு மாசம் ஆர்டர் கொடுத்து ஆர்டர் கொடுத்துமே தாசில்தார் ஆர்டர் கொடுத்துமே அதை ஒபே பண்ணல ஒபே பண்ணாதனால அங்க திரும்ப திரும்ப போராட்டம் நடத்தியுமே இப்ப தாசுதார் என்ன சொல்றாரு எங்கனால முடியாது அப்படிங்கிறாரு இதுக்கு முக்கிய காரணம் பிரகாஷ் வந்து காசு வாங்கிட்டு நாங்களுமே வேற வழியே இல்லாமல் லஞ்சம் கொடுக்கறது தப்புன்னு தெரிஞ்சுமே ஊர் மக்கள் வேற வழியே இல்லாம ஒவ்வொரு குடும்பத்திலும் ஐநூறு ரூபாய் கலெக்ட் பண்ணி ஒரு முப்பது குடும்பத்துல வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் கலெக்ட் பண்ணி டிஎஸ்பி முன்னாடி பிரகாஷ் ஆட்ட போய் நாங்க கூட கொடுத்தோம் லஞ்சம் தெரிஞ்ச எனக்கு வேற வழியே தெரியல ஒரே நேரத்தை மிக்கணும்னா லஞ்சம் கொடுத்தாதான் சொல்லிட்டாங்க அதனால அவர்கிட்ட கூட பதினஞ்சாயிரம் ரூபாய் நாங்க லஞ்சம் கொடுத்தோம் கொடுத்து அதுக்கப்புறம் நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணி எஸ்பிஆபி என்க்வரி பண்ணியும் திரும்பவும் இடத்த எடுக்கல இப்ப திரும்ப திருவிழா இருபத்தி ஆறாம் தேதி திருவிழா திருவிழா வருது இருபத்தி ஆறாம் தேதி திருவிழாவுக்கு நாங்க என்ன கேக்கிறோம்னா அந்த கம்பி ஆக்கிரமிப்பு எடுத்து கொடுத்துட்டு கோயில் நிர்வாகத்தை வந்து பொதுமக்கள் ஒப்படைங்க திருவிழா நடத்தணும்னு நாங்க கேட்கலாம் இல்ல ஒரே ஒரு ரவுடி அவர் சொல்றதை இந்த கவர்மெண்ட் அரசு அரசு அதிகாரிகள் எல்லாம் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி இங்க நிக்கிறாங்க என்ன சொல்றாங்கன்னா திருவிழா முடியட்டும் பாத்துக்கலாம் திருவிழா முடியட்டும் பாத்துக்கலாம் அப்படிங்க ஆறு மாசத்துக்கு முன்னாடி நம்ம திருவிழாலையும் இதே மாதிரி சொல்லி தான் திருவிழா நிப்பாட்டினாங்க இப்ப நாங்க என்ன கேக்குறோம்னா இந்த ஆக்கிரமிப்பு அகற்றுறது என்ன பிரச்சனை இது கோயில் நிலமே கிடையாது இது வந்து இப்படி இது பாத்தீங்கன்னா இந்து அணியத்துறை இடமே கிடையாது இது கோயில் சொசைட்டிக்கான சொந்தமான இடம் இந்து அறநிலையத்துறைக்கு சம்பந்தமே இல்லாத இடத்துல இந்து அறநிலையத்துறை வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு பில் கொடுத்துருக்காங்க இந்து அறநிலையத்துறை சம்பந்தம் இல்லாம இடத்துக்கு இந்து அறியத்துறை கொடுத்திருக்கா அப்ப இந்து அருணத்துறைக்கு எவ்வளவு லஞ்சம் கொடுத்துருவாங்க இங்க இருக்க இவோ எக்ஸிகூட்டிவ் ஆஃபீஸர் வந்து லஞ்சம் வாங்கிட்டு இந்து அரணத்துறைக்கு சம்பந்தம் இல்லாத இடத்துக்கு வந்து பில்லு போட்டு குடுத்துருக்காரு ஆனா பில்லு லீகலா இருக்கு ஆனா வாங்கின காசு லஞ்சமா வாங்கியிருக்காங்க இங்க இருக்க தாசில்தார் வந்து சும்மா ஒரு பேருக்குன்னு ஒரு தாசில்தார் நீங்க என்ன காசு குடுத்தீங்கன்னா உங்க சொந்த நேரத்தை கூட பட்டா போடு சொந்த இடமா இருந்தா கூட அது வேற ஒருத்தர் பட்டா போட்டு அந்த தாசில்தார்ட்ட போய் சொல்லலாம் ஏன்னா இந்த ஆர்டரை ஒவ்வொரு பண்ண சொன்னோம்னா ஆர்டர் வரைக்கும் அவர் ஓகேன்னு சொன்னாரு ஆர்டர் பிறகு தாசில்தார்ட்ட லஞ்சம் கொடுத்தாங்களா இல்ல மிரட்டுறாங்களா கலெக்டர் போன் பண்ணி சொல்றாங்க இந்த அந்த இதை வந்து எடுங்க ஆக்கிரமிப்பு சொல்லி கலெக்டர் கொண்டு சொல்றாங்க கலெக்டர் சொல்லுங்க தாசில்தார் எடுக்கல அப்படின்னா எல்லாரும் எல்லா எல்லாருக்குமே வந்து இந்த ரவுடி வந்து பணத்தை கொடுத்து அடைச்சிடாரு சட்டம் பணக்காரனுக்கு ஒரு சட்டம் காசு இருந்தா கோயில் இடத்தையும் அடைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க நாங்க இது தொடர்ச்சியா போராட்டம் பண்ணிட்டு எல்லா விதமான போராட்டங்களும் பண்ணி ஆனா ஏழைங்கிறனால மக்களை வந்து யாருமே கண்டுக்கிறது இந்த அரசாங்கம் வந்து செயல்படணும் அதாவது நாங்க கலெக்டரை போய் நாங்க சிங்கமன்னர்ல போய் மக்கள் தேடி மக்களை தேடின்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சியில போய் பார்த்தோம் அந்த அந்த கம்ப்ளைண்ட வாங்கி ஒரு நிமிஷம் அந்த கலெக்டர் படிச்சு பார்க்க கூட அவங்களால டைம் ஐம்பது பேர் போனா மக்கள் பொதுமக்கள் போறோம் அதை வாங்கி ஒரு படிச்சு பாத்துருந்தாங்கன்னா முடிஞ்சிருச்சு அதை படிக்க கூட பாக்கல அந்த நிகழ்ச்சி வந்து மக்களை தேடின்னு சொல்லாதீங்க மக்களை சாகரிக்கிற நிகழ்ச்சி தான் என்ன கேட்கா மக்களை சாகடிக்கிறதுக்கு தான் அரசாங்கமா ஒரு கோயில் நிலத்த மீட்டு கொடுக்க சொல்லிக்குள்ள போராட்டம் பண்ணி கூட இந்த அரசாங்கம் வந்து போய் எடுத்து கொடுக்க மாட்டேங்குது டிஎஸ்பீ டபேய் கேட்குறான் டிஎஸ்பி சொலாரு விடுங்க சார் நாற்பத்தெண்டு தானே போயிட்டு போது அப்படிங்கறாரு ஏன்னா ஒரு கேட் வேணால் போட்டு தரேன் அங்க வேணா நீங்க போயிட்டு வாங்க அப்படிங்கிறா என்ன எங்களை கேட்கறமா அந்த நிலத்த எங்களுக்கு பட்டா போட்டு கொடுங்கன்னு கேட்கறமா கோயில் நிலத்தை மீட்டு கொடுங்க கோயில் நடத்தம்னு கேட்குறான் ஒரு கோயில் எந்த இங்க இருக்க எந்த கோயிலும் இப்படியே போய்கிட்டே இருந்துச்சுன்னா கோயிலே இல்லாம அழிஞ்சு போய் அந்த இப்ப உருவாக்கிட்டு இருக்கு அதே செய்து அரசாங்கம் இதுக்கு மேல நாங்க என்ன கோரிக்கை முடியும் கலெக்டரா இருந்தாலும் சரி இதுக்கப்புறம் எஸ்பி ஓட நேர்மையான சிவகங்கை மாவட்டத்தில் எஸ்பி ஓட நேர்மையான அவர் மட்டும்தான் இது தப்பு அப்படின்னு சொல்ற ஒரே ஆள் வந்து பாத்தீங்கன்னா எஸ்பி ஏன்னா அவர் தமிழ்நாட்டுக்காரர் இல்ல அதனால அவர் நேர்மையா இருக்காரு எனக்கு தெரிஞ்சுட்டு அவர் ஒருத்தர் தான் நேர்மை இது வந்து தப்புன்னு சொன்னாவது அந்த எஸ்பி மட்டும் தான் சார் சரி யாருமே கலெக்டர் வந்து ஒரு நிமிஷம் வாங்கி படிக்கிற நேரம் இல்லை சார் அப்படி என்ன சார் கலெக்டர் நான் கொடுக்கற காசு சம்பளம் வாங்குற கலெக்டருக்கு வந்து படிக்கிற நேரம் இல்லை என்ன சார் கலெக்டர் நான் இது படிக்க முடியாதா ஐம்பது பேர் போல சார் இங்க கிளம்பி சிங்கம் இருக்கு ஒரு கலெக்டர் வாங்கி படிக்க முடியல அப்புறம் என்ன சார் கலெக்டர் கழிக்கிறாங்க எஸ்பி படிச்சு பார்த்து சொல்ல தப்பு இது வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் சொல்லட்டும் நான் பாதுகாப்பு கொடுக்குறேங்கிறாரு கலெக்டர் அப்படி எதுக்கு சார் இருக்காங்க கலெக்டர் தாசில்தார் வந்து நஞ்சம் கொடுத்தீங்கன்னா உங்க சொந்த ஒட்டாரத்தை என் பேர்ல மாத்தி கொடுப்பாரு சார் அந்த மாதிரி ஒரு தாசில்தார் சார் இங்க மனசா சார் இவங்களா கோயில் எடுத்து அப்படி அரைச்சு வச்சுக்கிட்டு இதுக்கு வந்து ஒரு ஒரு நிதியே கிடைக்காதா எவ்வளவு போராட்டம் சார் இதுக்கு எவ்வளவு போராட்டம் நடத்தி பாத்துக்கலாம் சார் இவங்க வந்து ஏழைகளை வந்து மனுஷனாவே கருதுறதுல சார் இவங்க ஒரு லஞ்சம் வாங்கிக்கிட்டு ஈவோ வந்து அங்கத்துல சம்பந்தமே இல்லாத இடத்துக்கு வந்து இது இதுக்கு மேல என்ன சார் வேணாம் எங்களுக்கு நீதிமன்றம் போய் வக்கீல புடிச்சு காசுல கொண்டிருக்க காசு இல்ல சார் அனைத்து அரசியா இருக்குறாமல சார் விஜயன்ஸ் சார் இதுக்கு மேல என்ன சார் வேணும் எவிடன்ஸ் என்ன சார் வேணாம் பில் இருக்கு சார் இந்த பில் போட்டீங்கன்னா வருது சார் இரண்டாயிரத்தி ஐம்பத்தி மூணாயிரம் கொடுத்துருக்காங்க சார் இந்த இடத்துக்கு கொடுத்துருக்காங்க சார் அனைத்து இந்த அங்க இடமே இல்ல சார் இது கோயில் சார் கோயிலுக்கு இந்த கோயில் வந்து இந்த அங்க்ரோலா இல்லாத கோயில் சார் இப்ப என்ன சார் இதுக்கு என்ன சார் தீர்வு பண்ணலாம் இதுக்கு வந்து மக்கள் எல்லாத்தான் சொல்லணும் இப்ப ஒவ்வொரு கோயிலையும் மக்கள் விட்டுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா அப்ப இந்த நாட்டுல இல்லாம போயிடும் சார் சார் அவர் இங்க லோக்கல்ல அவருக்கு வேலையே இந்த மாதிரி இடத்தான் பண்றதா சார் எந்த இடத்துல ஆக்குவே பண்ணி சொல்ல எங்களுக்கு பிரச்சனை கிடையாது கோயிலும் எடுக்கிற நாங்க சாமி விட்டுருக்கோம் மூணு நாள் தலைமுறை சாமி விட்டு எல்லாரும் இதுக்கு முன்னாடி முன்னாடி அவருக்கு எங்க கிட்ட இல்ல நாங்க நான் சொல்றேன் சார் நாங்க காசு லஞ்சம் கொடுத்தோம் பதினஞ்சாயிரம் ரூபாய் கவர்ல போட்டு எங்களுக்கு வேற சார் தஞ்சை கொடுக்குறது தப்புன்னு தெரிஞ்சிச்சு ஆனா எங்க மக்களுக்கு வழியிலேயே தஞ்சம் கொடுத்தாதான் தான் இங்க நீதி கிடைக்கணும் லஞ்சம் கொடுத்தோம் வாங்கிக்கிட்டாரு ஆனா ஆப்போசிட்ல இருக்க மூணு லட்சம் ரூபாய் கொடுத்தனால நீ அடைச்சிக்க அப்படின்னாரு இதுக்கு மேல நாங்க என்ன முடியும் அதுக்கு முன்னாடி இருந்தது ஐபிஎஸ் அதனால அவர் என்னன்னா ரெண்டா அந்த ரவுடியை அரைஞ்சு சாவியை வாங்கி ஊர் மக்கள்கிட்ட கொடுத்தாரு இப்ப வந்திருக்க அவரு அப்படி கிடையாது ஐபிஎஸ் கிடையாது அதனால அவர் என்ன பண்றாரு லஞ்சத்துக்கு உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணி நிக்கிறார் இதுக்கு மேல நாங்க என்ன பண்றது சொல்லுங்க